வணக்கம் நேர்களே. கனடாவினுடைய அதிபர் மார்க் கர்னி தன்னுடைய தேர்தல் பிரச்சாரங்களின் போது ஒரு வசனம் ஒன்றை அடிக்கடி கூறினார். அதாவது பில்ட் பேபி பில்ட், கட்டுவோம் குழந்தாய் கட்டுவோம். நேரடியாக தமிழாகினால் இந்த மீனிங்ல வரும். அதாவது அதிகமாக நாடு முழுவதும் கனடாவை ஒரு வலுவான பொருளாதார சக்தியாக மாற்றுவதற்காக எரிசக்தி மற்றும் வீட்டு வசதி துறையிலே வளர்ச்சியை எட்டுவதற்காக பல திட்டங்களை கொண்டு வருகின்ற ஒரு விஞ்ஞாபனத்தை மார்க் கர்னி வைத்திருந்தார். ஆனால் தற்போது அந்த வாக்குறுதியை அவர் நிறைவேற்றுவது கேள்விக்குறிக்குள்ளாகி இருக்கின்றது. ஏனென்றால் பாதிக்கு பாதி பார்த்தமாக இருந்தால் கனடாவிலே இவருடைய இந்த நிலைப்பாடுகளுக்கு ஆதரவும் எதிருமான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் மற்றும் ஃபர்ஸ்ட் நேஷன்ஸ் போன்றவர்களை வைத்து பார்க்கின்ற போது அவர்கள் இந்த திட்டங்களுக்கு எதிரானவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் தவிர்த்து கனடாவை வலுவான ஒரு சக்தியாக கொண்டு வர வேண்டும் என்பவர்கள் இதற்கு ஆதரவான ஒரு நிலையிலே இருக்கின்றார்கள். இரண்டு தரப்பையும் அனுசரித்து தன்னுடைய நிலைப்பாடுகளை நகர்த்த வேண்டிய ஒரு தேவை மார்க் கர்னிக்கு தற்போது ஏற்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் இவர் பெரும்பான்மை பவருடன் ஆட்சிக்கு வரவில்லை, மைனாரிட்டி கவர்மெண்டாகத்தான் வந்திருக்கின்றார். இந்த ஒரு சூழ்நிலையிலே தன்னுடைய வாக்குறுதியை எப்படி நிறைவேற்றுவது என்று தெரியாமல் இந்த ஆதரவாளர்கள் மற்றும் எதிராளர்களுக்கு இடையே சிக்கி விழிபிதுங்கி நிற்கின்றாராம் கனடிய பிரதமர் மார்க் கர்னி. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள் நேயர்களே. அதே போல நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்று சொன்னால் இந்த வாட்ஸ்அப் சேனலுக்கான லிங்கை பொறுத்தவரையிலே அது கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது நேயர்களே. நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவுடன் சந்திப்போம்.